பாலைவனப் பகுதி என்பதால் அவ்வப்போது அங்கு மணற்புயல் ஏற்படும். அந்த புயலால் ரயில்வே தண்டவாளங்கள் மணலால் மூடப்பட்டு விடும். அப்படி மூடும் மணலை சுத்தம் செய்வது ஜக்காரியாஸ் லெவாலாவின் முக்கிய பணி. அப்படியாக ஒரு நாள் அவர் தன் பணியில் இருந்தபோது தண்டவாளங்களை ஒட்டி சில மினுமினுக்கும் கற்களை பார்த்தார். அவற்றை ஜெர்மன் ரயில்வே இன்ஸ்பெக்டர் ஆகஸ்ட் ஸ்டாக்கிடம் சென்று கொடுத்தார். ஆகஸ்ட் அவற்றை லேப் டெஸ்டுக்கு அனுப்பினார். அவை தூய்மையான வைரக் கற்கள் என்று ரிப்போர்ட் வந்தது. ஆகஸ்ட் இதை ஜெர்மானிய அரசுக்கு அனுப்பி வைத்தார். உடனடியாக ஜெர்மானிய அரசு லூட்ரிட்ஸ் நகரை ஒட்டியிருக்கும் மிகப்பெரிய நிலப்பரப்பை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவித்தது. அங்கு பல்லாயிரம் ஆண்டுகளாக வாழ்ந்து வந்த பூர்வகுடி மக்கள் வெளியேற்றப்பட்டு ஒரு ஆடம்பரமான நகரம் அவசர அவசரமாக எழுப்பப்பட்டது. 1908 தொடங்கப்பட்ட வைர சுரங்கத்தின் உற்பத்தி உலகின் மொத்த வைர உற்பத்தியில் 12% கோல்மேன்ஸ்கோப் நகரினுடையது என்ற அளவுக்கு 1912க்குள் வளர்ந்தது. 1928ஆம் ஆண்டு காலங்களில் முதலாம் உலகப்போர் தாக்கத்தின் காரணமாக வைரத்தின் விலை கடுமையாக வீழ்ந்தது. மேலும் கோல்மேன்ஸ்கோப் நகரின் வைரங்கள் பெரும்பாலும் எடுக்கப்பட்டு விட்டன. தெற்கு கடற்கரை பகுதிகளில் ஏராளமான வைரக்கற்கள் கிடைக்கின்றன என தகவல்கள் வரவும் கோல்மேன்ஸ்கோப் நகரம் கொஞ்சம் கொஞ்சமாக காலியானது. 1956 மொத்த ஊரும் காலியாகி மனிதர்கள் அற்ற ஊராக நின்றது. தொடர் மணற் புயல்களால் நகரின் பல கட்டடங்கள் பெரும்பாலும் மண்ணுக்குள் புதைந்துவிட்டன. 1990இல் Namibia சுதந்திரம் அடைவதற்கு முன்பு அதன் பிரதேசம் முதலில் ஜெர்மன் தென்மேற்கு ஆப்பிரிக்கா என்றும் பின்னர் தென்மேற்கு ஆப்பிரிக்கா என்றும் அழைக்கப்பட்டது. இது முறையே ஜெர்மானியர்கள் மற்றும் தென்னாப்பிரிக்கர்களால் அதன் காலனித்துவ ஆக்கிரமிப்பை பிரதிபலித்தது. வரலாற்றுக்கு முந்தைய காலங்களில் நமீபியாவின் வறண்ட நிலங்களில் சான், டமாரா மற்றும் நாமாக்கள் வசித்து வந்தனர். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தென்னாப்பிரிக்காவின் கொய்சன் மக்கள் நாடோடி வாழ்க்கையை பராமரித்து வந்தனர். கோய்கோய் ஆயர்களாகவும் சான் மக்கள் வேட்டையாடுபவர்களாகவும் இருந்தனர்.
14ஆம் நூற்றாண்டில் மத்திய ஆப்பிரிக்காவிலிருந்து பாண்டு மக்கள் வரத் தொடங்கினர். 18ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து கேப் காலனியில் இருந்த ஊர்லாம் மக்கள் ஆரஞ்சு நதியை கடந்து இன்று தெற்கு Namibia என்ற பகுதிக்குச் சென்றனர். 1485இல் போர்த்துகீசிய நேவிகேட்டர்களான டியாகோ காவோ மற்றும் 1486இல் பார்ட்டோலோமியோ டயஸ் ஆகியோர் இப்பகுதியில் இறங்கி ஆய்வு செய்த முதல் ஐரோப்பியர்கள். ஆனால் போர்த்துகீசியர்கள் இப்பகுதியை உரிமை கொண்டாட முயற்சிக்கவில்லை. 1870ஆம் ஆண்டில் பின்னிஷ் மிஷனரிகள் நமீபியாவின் வடக்கு பகுதிக்கு வந்து ஓவாம்போ மற்றும் காவாங்கோ மக்களிடையே லூதரன் மதத்தை பரப்பினர். 1884இலிருந்து ஜெர்மானிய காலனி ஆதிக்கத்தின் கீழ் சென்றது Namibia. இந்த நாட்டில் இரண்டு முக்கிய பூர்வகுடி இனங்கள் இருந்தன. ஒன்று ஹெரேரோ, மற்றொன்று நமக்குவா. பல ஆண்டுகளாகவே ஜெர்மானிய பிடியிலிருந்து விடுதலை பெற இந்த இரண்டு இனத்தினரும் தொடர் போராட்டங்களை நடத்தி வந்தார்கள். 1904ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் சாமுவேல் மகரேரோ தலைமையில் ஹெரேரோ மக்களும் ஹென்ரிக் விட்யூப் தலைமையில் நமக்குவா மக்களும் வெகுண்டெழுந்து ஜெர்மானியர்களுக்கு எதிராக கடுமையாக சண்டை செய்தார்கள். கடுமையாக நடந்த அந்த போராட்டத்தில் வழியிலிருந்த ஜெர்மானிய பெண்களையும் குழந்தைகளையும் பாதுகாப்பாக அனுப்பி வைத்துவிட்டு 100 ஜெர்மானிய ஆண்களை கொலை செய்தார்கள். இதனால் பெரும் கோபமடைந்த ஜெர்மானியர்கள் கண்மூடித்தனமான முறையில் பூர்வக்குடி மக்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். 20ஆம் நூற்றாண்டின் முதல் இன அழிப்பு இதுதான் என வரலாறு குறிப்பிடுகிறது. இந்த இன அழிப்பில் 1 லட்சத்துக்கும் அதிகமான பூர்வகுடிகள் நேரடியாக கொலை செய்யப்பட்டார்கள். மேலும் பல பெண்களையும் குழந்தைகளையும் ஜெர்மானிய படைகள் வறண்ட பாலைவனத்துக்குள் துரத்திவிட்டார்கள். அங்கு தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் பல்லாயிரக்கணக்கானோர் மரணத்தை தழுவினார்கள். முதலாம் உலகப் போரின் போது ஜெனரல் லூயிஸ் போத்தாவின் கீழ் தென்னாப்பிரிக்க துருப்புகள் நமீபியாவை ஆக்கிரமித்து ஜெர்மன் காலனித்துவ நிர்வாகத்தை அகற்றின. போரின் முடிவு மற்றும் வெர்சாய்ஸ் உடன்படிக்கையின் விளைவாக 1990ஆம் ஆண்டு வரை தென்மேற்கு ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவின் உடைமையாக இருந்தது. தென்னாப்பிரிக்கா 1940களின் பிற்பகுதியில் தென்மேற்கு ஆப்பிரிக்கா மீது இனப்பிரிவினையை திணிக்கத் தொடங்கியது.
கருப்பின தென்மேற்கு ஆப்பிரிக்கர்கள் சட்டங்கள், ஊரடங்கு உத்தரவுகள் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டனர். 1950களின் பிற்பகுதியிலும் 1960களின் முற்பகுதியிலும் தென்மேற்கு ஆப்பிரிக்காவில் புதிய தேசியவாத கட்சிகள் உருவாகின. 1966ஆம் ஆண்டில் தென்மேற்கு ஆப்பிரிக்க மக்கள் அமைப்பின் இராணுவ பிரிவு நமீபியாவின் மக்கள் விடுதலை இராணுவம் தென்னாப்பிரிக்க படைகள் மீது கொரில்லா தாக்குதல்களை தொடங்கியது. தென்னாப்பிரிக்கா நமீபியாவை ஐக்கிய நாடுகள் சபையிடம் ஒப்படைக்க ஒப்புக்கொண்ட முத்தரப்பு ஒப்பந்தம் டிசம்பர் 22 அன்று நியூயார்க் நகரில் உள்ள ஐநா தலைமையகத்தில் கையெழுத்தானது. 9 பிப்ரவரி 1990 வாக்கில் அரசியலமைப்பு சபை ஒரு அரசியலமைப்பை உருவாக்கி ஏற்றுக்கொண்டது. மார்ச் 21, 1990 அன்று Namibia சுதந்திரம் அடைந்தது. நமீபியாவின் முதல் ஜனாதிபதியாக சாம் நுஜோமோ பதவியேற்றார். அதை நெல்சன் மண்டேலாவும் 20 நாட்டு தலைவர்கள் உட்பட 147 நாடுகளின் பிரதிநிதிகளும் பார்வையிட்டனர்.